உன் மாமா என்கிட்ட ஃபோனில் பேசினாண்டி.
எங்க மாமாவா?
ஆ,
என்ன சொன்னா?
ரொம்ப நாளாக போய்கிட்டு இருக்க உங்கள் கதையை நான் முடிக்கிறேனாண்டி.
இப்ப சந்துரு அண்ணா எங்க?
உங்கள் மாமா கிட்ட தாண்டி இருக்கான். ஆனால் எங்கே இருக்கான்னு தெரில.
குரு, உனக்கு அந்த ஆளை பத்தி தெரியாதுடா. அந்த ஃபேக்டரி மேல இருக்கிற ஆசையில தான் எங்க அப்பாவையும் அவன் கொலை பண்ணான்.
டேய், நீ யாருன்னு கூட எனக்கு தெரியாது. கண்டவனுக்காக நீ அடி வாங்காத. அதுங்க எங்கே இருக்குன்னு ஒழுங்காக உண்மையை சொல்லிடு. உனக்கு அவங்க வீடு தெரியாது, ஆனால் அவனுக்கு உன் ரூம் தெரியும்ல. இந்தா, இப்போவே அவனுக்கு ஃபோனை போட்டு உன் ரூம்க்கு வர சொல்லு. இல்லை நீ தான் அவங்க ஓடி வரத்துக்கு பிளானே போட்டு கொடுத்தியா? உண்மையை சொல்கிற.
யோ, அவனா உங்களை மாதிரி ஃபேக்டரிக்கு ஆசைப்பட்டா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறான். அவங்க ரெண்டு பேரும் உண்மையாக love பண்ணி கல்யாணம் பண்ணி ஒன்றா சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க. எப்படி கேட்டாலும் என்னால் சொல்ல முடியாது. தா, என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கியா.
உன்னால இங்கே ஒருத்தன் உயிர் போகுது. எனக்கு கயல் வேணும்.
கயலா? கயலா என்னால் அனுப்ப முடியாது.
அனுப்ப முடியாதா? ரோஹித், அட்ரா அவனை.
யோ அடிக்காதயா, யோ அடிக்காதயா, யோ.
மாமா, உங்களுக்கு நான் தானே வேணும். நான் வரேன், தயவு செஞ்சு அவரை விட்டுருங்க. நீ போனனா அவரை விட்டுருவாங்க, ஆனா ஒன்னு ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரியல குரு. இதுவே நான் போனேன்னு வச்சுக்கோ, ஏன் அவரையும் விட்டுருவாங்க, உனக்கும் எதுவும் ஆகாது.
ஹேய், சந்துருவை விட்டுருவாங்க, ஆனால் உன்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா நான் என்னடி பண்ணுவேன்?
சப்போஸ் நான் அங்க போய் அவங்க என்னை கூட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோ, ஏன் அதான் நம்ம ரெண்டு பேருக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் முடிஞ்சிருச்சுல்ல, அது ஒண்ணு போதும். அவங்க நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கவும் முடியாது, அவனுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வைக்கவும் முடியாது. இங்க பாரு குரு, நம்ம ரெண்டு பேரும் பிரியணும்னா நான் நினைச்சா மட்டும்தான் அது நடக்கும்.
நீ ஏண்டி நம்ம பிரியணும்னு நினைக்க போற? வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம்.
ம்.
தான் என்ன மீறி அவனை எப்படி கூட்டு போறான் நான் பார்த்துட்றேன்.
ம்.